இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவருக்கும் வாழ்த்து சொல்லுகிறேன். நான் இருப்பதும் நிர்மூலமாகாம இருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா. ஒவ்வொரு நாளுமே அஹ், தேவன் தாமே நம்மளை நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
நம்ம எடுத்து வாசிப்போம். மத்தேயு சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா
அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என் பின் என்னை பின்பற்றி வா என்றார்.
என்றார்.
போதும். அல்லேலூயா.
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 இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்கே சீஷர்கள் இயேசுவுக்கு பின்னால் கடந்து போகிறார்கள். அந்த ஒரு அஹ், சீடன் கேட்கிறான், தகப்பனார் மரித்து விட்டார், நான் போய் அடக்கம் செய்துட்டு வரட்டுமா என்று சொல்லி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா இயேசு அதற்கு ரிப்ளை பண்ணுகிறார். Chapter one. அல்லேலூயா.
ஆமென்.
தேவன் பதில் கொடுக்கிறார், மரித்தவர் தங்கள் மரித்தவர்களை அடக்கம் பண்ணிட்டோம், நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா.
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 மரித்தவர் தங்களை மறை மரித்தவர்கள் தங்களை அடக்கம் பண்ணிட்டோம், நீ என்ன என்ன செய், பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா. என்னங்க இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொன்னா, மரித்தவர்கள் தேவனை அறியாத ஜனங்கள். அல்லேலூயா.
ஆமென்.
அவங்க அவங்களை அடக்கம் பண்ணிட்டோம், நீ உயிர் தெழுந்தவன். அல்லேலூயா.
ஆமென்.
நீ எனக்கு பின்னாடி வா என்றார். அல்லேலூயா.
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 இன்னைக்கு அநேகர் நம்ம அழைப்பை உ- உணர்ந்து கொள்வது இல்லை. அல்லேலூயா. நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்? ஏன்னா சின்ன சின்ன காரியங்களுக்குள்ள நான் இந்த முப்பது வருஷத்துல நிறைய விஷயங்களை பார்க்கிறேன். தேவனை தேடுகிறது, அல்லேலூயா, தேவனை ஆராதிக்கிறதுல, தேவனிடத்துல அன்பு கூடுகிறதுல, அன் தேவனை தேவனை நோக்கி பாடுகிறதுல, ஜெபிக்கிறதுல. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் ஜெபம் பண்ணும்போது கண்களை மூட மாட்டோம், ஆமென் சொல்ல மாட்டோம், ஆஹ் ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டோம். ஏன் தெரியல. அல்லேலூயா. மௌனமா இருக்கிறோம். இந்த மௌனத்தை யாருக்கிட்ட காட்டுறோம்? அல்லேலூயா. நீ யாரை ஆராதிக்க வந்த? தேவனை ஆராதிக்க வந்திருக்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் மௌனமா இருக்கிறீங்க? நீங்க உயிர்த்தெழுந்தவங்க என்பதை மறந்து போய். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, மரித்தவர் தங்கள் மரித்தவர்கள் அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா என்றார். அல்லேலூயா.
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 சரிங்க, கீழ் வசனத்தை வாசிங்க.
அவர் படகில் ஏறின போது
அவர் படகில் ஏறின போது அவருடைய சீஷர்கள்
அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள்.
அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். அப்படின்னா அவங்க அடக்கம் பண்ண போலையா? அல்லேலூயா. அவருக்கு பின் சென்று அவரோடு சேர்ந்து படகுல ஏறினார்களாம். அல்லேலூயா.
இது சாப்டர் டூ. அல்லேலூயா. நீ நல்லா கவனிச்சு பாருங்க, வசனத்துக்கு வசனம் வித்தியாசம் உண்டு. அல்லேலூயா. முதல்ல அவர் சொன்னார், மரித்தோர் தங்கள் ம மரித்தவர்கள் அடக்கம் பண்ணிட்டு நீ என்னை பின்பற்றி வான்றார். அல்லேலூயா. பின்பு சொல்லி முடித்த பிறகு அவர் படகுல ஏறினாரா? இவங்களை வான்னு கூப்பிடல. அல்லேலூயா. சொல்லிட்டாரு. அல்லேலூயா. ஆனா அவர் பின்பு அவர்கள் சீஷர்களும் படகுல ஏறினார்கள். ஏன் அதை அது அழுத்தமா கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து படகுல ஏறினாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
படகுனா என்னங்க? ஊழியம் எடுத்துக்கலாம், ஒரு குடும்பம் எடுத்துக்கலாம், நம்ம வாழ்க்கைன்னு எடுத்துக்கலாம். அல்லேலூயா. ஒரு படகை உன்னுடைய உன்னுடைய காரியங்களை பங்கு எடுத்துக்கோ. ஊழியம் செய்தா அது ஊழியம் என்று எடுத்துக்கொள். குடும்பம் என்று சொன்னால் அது ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள். உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அது ஒரு உன் வாழ்க்கை என்று எண்ணிக்கொள். உனக்கும் தேவனுக்குமான ஒரு தொடர்பு. அல்லேலூயா.
Hallelujah.
அந்த தொடர்புல அல்லேலூயா இவர்கள் ஏறினார்கள். அந்த வாழ்க்கையில அவர் உட்பட்டார்கள். அந்த ஊழியத்தில் அவங்க பங்கெடுத்தார்கள் என்று சொல்லுவோம். அல்லேலூயா,
Amen.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
இவர்கள் அந்த வார்த்தை கேட்டு அவருக்கு பின் சென்று படகில ஏறினார்களாம். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த இருபத்தி நாலு வாசிமா. அப்போது
அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று.
மூட உண்டாயிட்டு அவர் நித்திரியா இருந்தார்.
அவரோ நித்திரையாய் இருந்தார்.
சாப்டர் மூணு. அல்லேலூயா.
Amen.
படகுல அவர் ஏறிட்டாரு. அல்லேலூயா. இவர்களும் போயிட்டாங்க. அந்த படகை அந்த அலைகள் மூடத்தக்க அல்லேலூயா
Amen.
Hallelujah.
புயல் வந்துச்சான், வீசுச்சான். வாழ்க்கையில் அப்படிதாங்க. அல்லேலூயா. ஊழியத்தில் அப்படிதான், உன்னுடைய குடும்பத்தில் அப்படிதான். தேவனை நீ உண்மையா தேடணும் என்னும் போது அல்லேலூயா எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை போய் சேருனது இல்லை. நீ சத்தியமா உன்னுடைய காதுகளை கர்த்தருடைய பக்கம் திருப்பினால் அது உனக்கு முன்னோட பேசுகிற வார்த்தையா இருக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
ஒண்ணு, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து படகை ஏறினார்கள். ரெண்டாவது அல்லேலூயா, அவன் படகுல ஏறினவர்கள் அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள். இங்க வசனம் சொல்லுகிறது, அந்த அலைகள் அந்த போட் அந்த கப்பலை மூடத்தக்க வீசுச்சான் கடல்ல. அல்லேலூயா.
Hallelujah.
அவர்கள் பயந்தார்களா? அவரோ நித்திரையா இருந்தார், தூங்கி கொண்டிருந்தார்.
நித்திரையே.
அல்லேலூயா.
Amen.
கீழ வசனம் இருபத்தி அஞ்சு.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள்.
எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் என்றார்கள். போதுமா? அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
வாழ்க்கையில இப்படிதான். அல்லேலூயா. ஒண்ணு தேவையில்லாத ஒண்ணை செய்ய மு- முயற்சிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளோட பேசுவார், அது உன்னுடைய வேலை இல்ல, நீ என் பின்னாடி வான்னுவார். பின்னாடி போயிடுவோம். அல்லேலூயா. அவர் கூட தான் போவோம். அல்லேலூயா. அவர் நம்ம கூட தான் இருப்பாரு. அல்லேலூயா. ஒரு சோதனை வரும்போது அல்லேலூயா நம்ம பயப்படுகிறோம்.
Hallelujah.
அல்லேலூயா. அலறுகிறோம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லாம அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போக போறோம். அல்லேலூயா.
Hallelujah.
எத்தனை பேருக்கு அவரும் உன் கூட தானே இருக்கிறாரு, ஏன் உன் வாழ்க்கையில இது புரியல? அல்லேலூயா. உன்னை சோதிக்கிறதுக்கு அவர் யாருங்க? உன்னுடைய விரோதியா? அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அவர் நேசிக்கிறவரை சிட்சிக்கிறார். சிட்சிப்பு சோதனை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
சிட்சிக்கிறது சோதனை அல்ல. என் பிள்ளைய என் பக்கமா சேர்த்துக்கிறேன். அல்லேலூயா. அவனை கழுவுகிறேன், அவனுக்கு நல்ல உடைய உடுத்துகிறேன், நல்ல பாதரட்சியை போடுகிறேன்னு சொல்லுவார்ல. அல்லேலூயா. அதுதான் அல்லேலூயா சிட்சி.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
உன்னை சேர்த்து கொள்கிறாரு. ஆனா நம்மளும் அவரை எழுப்புறோம், ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்க மடிந்து போக போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்லுகிறோம்? அல்லேலூயா. ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அல்லேலூயா. நான் அஹ், சாதாரணமா எல்லாரும் பார்க்கிற விதமா பார்க்கிறேன் இல்லை, ஆனா சில காரியங்களை கர்த்தர் என்னோட பேசுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காரியங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, அஹ், எங்க மனைவி சில நாட்களாக அஹ், தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணும்போது நேர்முட்டில் நிற்க பழகினார்கள், அஹ், முயற்சி பண்ணார்கள்.
Hallelujah.
அல்லேலூயா. முதல்ல இருந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் இல்லாம இருந்தது, இப்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா பிசாசு தந்திரமானவன். அல்லேலூயா. முழங்கால் இருக்க விட மாட்டான், பலகீனமாக கொண்டு வருவான். அல்லேலூயா.
Hallelujah.
அதே அவனா செய்ய மாட்டான், நம்மளே தூண்டி தூண்டி செய்ய வைப்பான். அல்லேலூயா. இதே நான் பார்க்கிறேன். அல்லேலூயா. அப்படின்னா நீ எப்படிப்பட்டவனா இருக்கணும்னா, உன்னை கர்த்தர் மாற்றி இருக்கிறார், உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், உன்னை அழைத்திருக்கிறார், உனக்கான அதிகாரத்தை தந்திருக்கிறார். அல்லேலூயா. நீ என்ன செய்யணும் என்பதை ஞானமா செய்.
Hallelujah.
அல்லேலூயா.
Amen.
உன்னுடைய காரியங்கள், உன்னுடைய வார்த்தைகள், நாவின் அறி அறிக்கை இருக்குல்ல, நாவினால் அறிக்கை செய்வதே உனக்கு வாய்ப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
நன்மையானதை உன் நாவினாலே அறிக்கை செய்ய பழகு. அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு இடைப்படுகிறார். அல்லேலூயா. உன் வாழ்க்கை என்னும் பய பயணத்துல, உன் ஊழியம் என்கிற காரியத்துல, உன் குடும்பம் என்கிற அஹ், வாழ்க்கையில கர்த்தர் வந்து கொண்டே இருக்கிறார்.
Amen.
உன்னை மறந்து போவதில்லை. அவர் தூங்குற தேவன், இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொன்னார்.
Amen. Amen.
அல்லேலூயா. இங்க ஒரு மனுஷனை பார்த்து மரித்தவர் தங்கள் மரித்தவர்கள் அடக்கம் பண்ணிட்டு என் பின்னாடி வான்னு.
Hallelujah.
இது யார் சொன்னது? இயேசு சொன்னது. ஆனா பிதாவானவர் சொல்றாரு, அல்லேலூயா, ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷனு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன்னுடைய எல்லா காரியங்களை விட்டு நீ என்ன செய், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ. அப்படின்னா உன்னை பிரித்து எடுத்திருக்கிறார். அது ஏன் புரிய மாட்டேது? இன்னும் நீங்க சிறிய அஹ், குறுகின வட்டத்துக்குள்ளே ஓட விரும்புகிறீங்களே. அல்லேலூயா. அது உங்களுடைய ஓட்டம் இல்லை. அல்லேலூயா. கீழ் வசனத்தை வாசிமா.
அல்லேலூயா. அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார்.
அதற்கு அவர், அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து ம் ஆ ஆ அமைதி உண்டாயிற்று.
உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
போதுமா? அல்லேலூயா. அவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறார், அற்ப விசுவாசியே.
அல்லேலூயா.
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 நீ ஏன் நான் உன் கூட இருக்கிறேன்றதை உணர மாற்ற? அல்லேலூயா. மறந்து போகிறியே, நான் தான் சுமந்து போகிறேன் என்ற சுமையை உன் தலைமையில வைத்துக் கொள்கிறாயே. அல்லேலூயா. நான் உன்னை சுமக்கும் போது உன் சுமையும் சேர்த்து தானே சுமப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோசனை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு குழந்தைய சுமந்து கொண்டிருப்பீங்க. அல்லேலூயா. அந்த குழந்தை துணி போட்டிருக்கும், காலில் செருப்பு போட்டிருக்கும், இல்ல ஷூ போட்டிருக்கும், ஏதோ ஒன்று போட்டிருக்கும். அல்லேலூயா. அது அந்த குழந்தைய சுமக்குது இல்லையே? நீங்க சுமக்கும் போது அந்த சுமை அதோட சேர்ந்து தானே வருகிறது. அப்படின்னா தேவன் உங்களை சுமக்கிறவரா இருக்கும் போது உன் சுமையை உன் தலைமையில் வைத்துக் கொண்டு நான் சுமக்கிறேன், நான் சுமக்கிறேன் என்று சொல்லுகிறாயே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதை நீ சுமக்கிறாய்? அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனே உன்னை சுமக்கிறவராய் இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Jesus.
நீ செய்ய வேண்டியதெல்லாம் கீழ்ப்பட்ட படகுல ஏறின. அல்லேலூயா.
Amen.
ஆனாலும் பயந்து கொண்டு இருக்கிறாயே. அல்லேலூயா. அவிசுவாசிய போல நான் மடிந்து போக போறேன் என்று சொல்லுகிறாயே. அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. அற்ப விசுவாசியே, நீ அதை விட்டு வந்தியே, என்ன லாபம்? அல்லேலூயா. படகுல ஏறினியே, என்ன லாபம்?
அல்லேலூயா.
அல்லேலூயா. என் கூட இருக்கிறியே, என்ன லாபம்? அப்பவோ நீ மடிந்து போக போறேன் என்று சொல்லுகிறாயே.
Jesus.
அல்லேலூயா.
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 Hallelujah.
நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அல்லேலூயா. தெரிஞ்சுக்கணும் என்ன ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, இன்னமும் நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்னு சொன்னா விசுவாசத்தை குறித்து சொல்லுகிற அல்லேலூயா குழந்தையை போல இன்னும் நீ காலத்தை பார்த்தா போதகராய் இருக்க வேண்டிய நீ குழந்தைய போல பால உண்கிறாயேங்கிற வார்த்தைக்கு ஒப்பாகிறவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாலை உண்கிறோம்னா விசுவாசத்தை குறித்து இன்னும் உனக்கு போதிக்க வேண்டியதா இருக்கிறது. அல்லேலூயா. இன்னும் தேவனுடைய கட்டளை மீறுகிறாயே, தேவனுக்கு செய்ய வேண்டியதை மறந்து போகிறாயே, எனக்கு என் தேவைக்கு என் குடும்பத்துக்குன்னு ஓடுகிறாய், ஓடு, தப்பு இல்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆனா உனக்குன்னு ஒரு கடமையை தேவன் கொடுத்திருக்கிறார், அது மறந்து விடாதே.
அல்லேலூயா. உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உன்னை அழைத்தார், பிரித்தெடுத்தார், தன்னோடு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உன்னை விட்டு தூரம் போகவில்லை. அல்லேலூயா. அவர் சொல்லிவிட்டு கம்முன்னு ஒரு இடத்துல உட்காரவில்லை. அல்லேலூயா. உன்னோடு சேர்ந்து டிராவல் பண்றார். அல்லேலூயா. உன்னோட வாசம் பண்ண. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறார்?